வணக்கம். ஜூலை மாதம் 11ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று வெள்ளிக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. இலங்கையில் 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை முடிவுகள் வெளியாகியுள்ளன. மாகாண வாரியாக மாணவர்களுடைய பெறுபேற்றின் வெற்றி வீதம் தெற்கு மாகாணம் 75.64% முதல் நிலையிலும், மேல் மாகாணம் 74.47%, கிழக்கு மாகாணம் 74.26% மூன்றாம் இடத்தையும், மத்திய மாகாணம் 73.91%, சப்ரகமுவ மாகாணம் 73.47%, ஊவா மாகாணம் 73.14, வடமேல் மாகாணம் 71.47%, வடமத்திய மாகாணம் 70.24%, வடக்கு மாகாணம் 69.86% கடை நிலையிலும் உள்ளது. இன்று வெளியான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை முடிவுகளின்படி யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையில் 120 மாணவிகள் 9A பெறுபேறுகளை பெற்றுள்ளனர். 265 மாணவிகள் ஒட்டுமொத்தமாக பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். அவர்களில் 120 மாணவிகள் 9A பெறுபேறுகளையும், 36 மாணவிகள் 8A பெறுபேறுகளையும், 25 மாணவிகள் 7A பெறுபேறுகளையும் பெற்றதுடன் பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவிகளும் சித்தியடைந்துள்ளதாக பாடசாலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் 231 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியதில் 82 மாணவர்கள் 9 பாடங்களிலும் ஏதர சித்தியும், 73 மாணவர்கள் 8A சித்தியும், 33 மாணவர்கள் 7A சித்தியும் பெற்றுள்ளனர். 3 மாணவர்கள் பாடசாலையில் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளனர். கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் வடமராட்சி கிழக்கு தேசிய பாடசாலையான உடுத்துறை மகா வித்தியாலயத்தில் 4 மாணவர்கள் 9A சித்திகளை பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் 2 மாணவர்கள் 8A சித்தி பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த வரலாற்று சாதனை தொடர்பில் பாடசாலை அதிபர் கருத்து கூறுகையில், கடந்த ஆண்டுகளை ஒப்பிடுகையில் இம்முறை சிறந்த பெறுபேறுகள் அதிகரித்துள்ளன எனவும் இந்த முறை சித்தியடையாத மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது என்று தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். எதிர்வரும் காலத்தில் 100% சித்தியை பாடசாலை அடைவதற்கு தாம் அனைவரும் பயணிப்பதாகவும் கூறியுள்ளார். 2024ஆம் ஆண்டு கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளின்படி 2,37,026 மாணவர்கள் உயர்தர கல்விக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அனைத்து பாடங்களிலும் 9A சித்திகளை பெற்ற 13,392 மாணவர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெறுபேறுகள் தொடர்பான விசாரணைகள் மற்றும் தகவல்களை தெரிந்து கொள்ள 1911 என்ற இலக்கத்திற்கு அழைக்கலாம் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்களின் மீள் பரிசீலனை விண்ணப்பங்கள் எதிர்வரும் 14ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மேற்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டு தேடுதல் முன்னெடுக்கப்பட்ட பதுங்குகுழி மீண்டும் மூடப்பட்டுள்ளது. எவ்வித பொருட்களும் கண்டுபிடிக்கப்படாமையால் குறித்த பதுங்குகுழி மூடப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். செம்மணி மனித புதைகுழி விசாரணையில் உண்மையை கண்டறிதல், சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் நீதி ஆகியவற்றின் அவசியத்தை வலியுறுத்தி இலங்கை தமிழரசுக் கட்சி அரசதிபர் அனுரகுமார திசநாயக்காவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. பிரித்தானியா பல புதிய வர்த்தக சீர்திருத்த நடவடிக்கைகளை அறிவித்துள்ளதாகவும் அதன் மூலம் இலங்கை உட்பட பல நாடுகளின் பொருட்கள் வரியின்றி அந்நாட்டு சந்தையை அடைய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை 11ஆம் நாள் வரை நாடு முழுவதும் 66 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அவற்றில் 48 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களுக்கிடையிலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். இவற்றில் 37 பேர் இறந்துள்ளனர், 37 பேர் காயமடைந்துள்ளனர். இலங்கையின் நாள்தோறும் பால் உற்பத்தி சுமார் 1 மில்லியன் லீட்டராக உள்ளது. அதை 3 மில்லியன் லீட்டராக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதென்றும் 100 லிட்டருக்கு மேல் பால் உற்பத்தி செய்யும் 1200 பண்ணைகள் திறக்கப்படும் என்று வேளாண்மை மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறைவுக்கு வந்தன. இந்த வேளையில் பாடசாலை பை உள்ளிட்ட சில பொம்மை போன்ற சான்று பொருட்களுடன் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 25ஆம் இலக்க மனித எலும்பு எச்சங்கள் சிறுவர் தொடர்பான மனித எலும்பு ஆய்வு அறிக்கை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவினால் எதிர்வரும் 15ஆம் நாளுக்கு முன்னர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று நீதவானினால் துரிதமாக கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மயிலிட்டி வீரமாணிக்கத்தேவன்துறை கண்ணகி அம்பாள் ஆலய தேர் திருவிழா 35 ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. கடந்த 90ஆம் ஆண்டு யுத்தம் காரணமாக மயிலிட்டி பகுதி மக்கள் தமது சொந்த இடங்களிலிருந்து இடம்பெயர்ந்தனர். அந்த பகுதி உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவத்தினரால் பிரகடனப்படுத்தப்பட்டது. அக்கால பகுதியிலிருந்து அந்த ஆலயம் முழுமையாக சேதமடைந்ததுடன் சித்திரத்தேரும் முற்றாக அழிக்கப்பட்டது. இப்பொழுது மீண்டும் தேர் திருவிழா நடைபெற்றுள்ளது. தனுஷ்கோடி தலைமன்னாருக்கிடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 7 மீனவர்களை இலங்கை கடற்படை ஜூலை 1ஆம் நாள் எல்லை தாண்டியதாக சிறைப்பிடித்தது. அத்துடன் மீனவர்களின் விசப்படகு ஒன்றையும் பறிமுதல் செய்தது. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு சிறைக்காவலில் வைக்கப்பட்டனர். இப்போது 7 பேரின் சிறைக்காவலை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை நீடித்து மன்னார் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பொஸ்னிய நகரமான ஸ்ரெப்ரெனிகாவில் 1995ஆம் ஆண்டு நடைபெற்ற இனப்படுகொலைக்கு பின்பாக 30 ஆண்டுகளுக்கு பிறகு போருக்கு முன்பு 6000 பேர் வாழ்ந்து வந்த நகரத்தில் இப்போது 800க்கும் குறைவான குடியிருப்பாளர்களை வாழ்வதாக தெரிவிக்கப்படுகிறது. பலர் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கல்லறைகளே அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் நிதி குறைப்பு நடவடிக்கைகள் எடுத்திருப்பதால் HIV நோயால் பாதிக்கப்படும் மக்களுக்கு வழங்கப்படும் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்படாவிட்டால் அந்த நோய்க்கு எதிரான போராட்டம் பல ஆண்டு காலத்துக்கு பின்னோக்கி கொண்டு சென்றுவிடும் என்று ஐக்கிய நாடுகள் அவையின் அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் 2030ஆம் ஆண்டு அளவில் HIV என்பது பொதுமக்களுக்கு அபாயமான நோயாக மாறிவிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அரசு செலவீனங்களை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவின் விண்வெளி மையமான நாசாவில் வேலை பார்த்து வரும் உயர் பொறுப்பு பணியாளர்கள் 2145 பேரை பணி நீக்கம் செய்ய முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அதிரடி முடிவு ஊழியர்கள் மட்டுமன்றி அமெரிக்காவின் எதிர்கால ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுகளை கடுமையாக பாதிக்கும் என்று கருதப்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் மனிதர்களை சந்திரனுக்கு அனுப்பும் பணியிலும் நாசா ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டவர். அவ்வாறானவருக்கு எந்தவொரு நாடும் அடைக்கலம் தரக்கூடாது. குறிப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் சட்ட திட்டங்களை ஏற்றுக்கொண்டிருக்கும் நாடுகள் அதனை செய்யவே கூடாது. கடந்த வாரம் அமெரிக்காவுக்கு சென்ற நெதன்யாகு இத்தாலி, கிரீஸ், பிரான்ஸ் நாடுகளின் வழியை பயன்படுத்தி பயணம் மேற்கொண்டார். இந்த மூன்று நாடுகளுமே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு உட்பட்டவை. இருந்தபோதிலும் தங்கள் வான்பரப்பை நெதன்யாகு பயன்படுத்திக் கொள்ள மூன்று நாடுகளும் அனுமதித்துள்ளன. இதுகுறித்து ஐநா அவையின் சிறப்பு நிருபர் பிரான்சிஸ் அல்பானிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஈரான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் அரசுகள் தங்களது நாட்டில் சட்டவிரோதமாக வசித்து வரும் ஆப்கான் அகதிகள் உடனடியாக வெளியேற உத்தரவிட்டு கடந்த சில மாதங்கள் அதற்கான நடவடிக்கைகள் ஈடுபட்டு வரும் நிலையில் ஈரானில் இருந்து நேற்று ஒரு நாளில் மட்டும் சுமார் 4852 ஆப்கான் குடும்பங்களும் பாகிஸ்தானில் இருந்து 153 குடும்பங்களும் தங்களது தாயகமான ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பிச் சென்றுள்ளதாக இடைக்கால தலிபான் அரசு அறிவித்துள்ளது. வங்காள விரிகுடா கடலில் சீன உளவு கப்பல் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாக பிரெஞ்சு நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. பிரெஞ்சு கடல்சார் புலனாய்வு நிறுவனம் கடல்களில் கப்பல்களை கண்காணிக்கும் பணி செய்து வருகின்றது. செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி கப்பல்களின் இயக்கத்தை கண்காணித்து வரும் நிலையில் வங்காள விரிகுடாவில் சீனாவில் கடல் கப்பல் ஒன்றை கண்டுபிடித்துள்ளது. பல நாட்களாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. இந்த உளவு கப்பல் ரோந்தில் ஈடுபட்டு வருவது யாருக்கும் தெரியாத வகையில் இருப்பிடத்தை காட்டும் கருவியை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டதாக பிரெஞ்சு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் கனடா பொருட்களுக்கு 35% வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆகஸ்ட் 1ஆம் நாள் முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
இந்த வரி விதிப்புகளை கனடா ஏற்றுக்கொள்ளாமல் வரி அதிகரிப்பு நடவடிக்கைகளை எடுத்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்கும் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வரி விதிப்பு குறித்து அதிபர் ட்ரம்ப் வெளியிட்ட கடிதத்தில் அமெரிக்காவுக்குள் ஃபென்டனைல் எனப்படும் போதைப்பொருள் கடத்தப்படுவதை தடுக்க கனடா அரசு தவறிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். கனடா மீது அமெரிக்கா அதிகப்படியான வரிகளை விதித்துள்ள நிலையில் கனடிய அரசு கனடாவின் தொழிலாளர்கள் மற்றும் வணிகங்களை பாதுகாக்கும் என்று கனடிய பிரதமர் மார்க் கார்னி உறுதியளித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.